ஸோ இவங்க கேட்குறாங்க இல்லையா, சாமியாடி இல்லாமல் நடத்த முடியுமா? சாமியாடி வச்சு இதுக்காகத்தான் அதை சொல்கிறது ஒழிய அவங்க இல்லாமல் நம்ம நடத்துறதுக்கும் நமக்கும் இஷ்டம் இல்லை. அவங்களை வச்சு தான் நடத்தணும்னு எல்லாரோட நினப்பும் தான் இருக்குது.
ஆ ஆமாம் சார்.
என்னைக்கு ஒரு தனிநபர் பேரில் இந்த சொத்து மாறுச்சோ, அவர் தலைவர் பழ பழனியப்ப செட்டியார் அப்படின்னு இந்த இடத்துல தான் அவர் சொன்னார், நீங்கள் பேரை மாற்றிக்கிங்கன்னு.
ஆமாம் சார். எஸ்எம் சார். இது கோயிலில் நான் ஒரு 1 ஹவரில் மார்னிங் போகிறேன் சார்.
பேர் நாங்கள் சொல்கிறேன், அவங்க வாழ்வாதாரத்தை இழந்தாங்க, இவங்களோட நிர்வாகத்தை இழந்தாங்க. நாங்கள் எங்களோட மூணாவது மரியாதை மேக்சிமம் இழந்திருக்கோம். ஏன்னா எல்லாத்தையும் இந்த டெம்பர் பண்ணுறது, உங்களுக்கு ஒரு கதை படிச்சிருப்பீங்க, 4 பேரையும் 4 பக்கமாக வச்சுட்டோம்னா அப்புறம் ஒரு ஆள் எல்லாத்தையும் வேட்டையாடிடலாம். இதனால யாருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமைகள் இல்லை, நகரத்தை எடுத்துகிட்டு போக முடியல. மெயின் ரீசன் எங்களோட பொருளாதாரம். அவர் சொன்ன மாதிரி தான் 3 பேருக்குமே பொருளாதாரம், ஆள் பலம், இன்ஃப்ளூயன்ஸு, தென் அராஜக போக்கு, இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது. இவங்கள்ட்டையும் கிடையாது, அவங்கள்ட்டையும் கிடையாது. இப்போ யாராவது ஒரு பொது சொத்தை தனிநபர் பேரில் கையெழுத்து போட்டுக்க முடியுமா?
கட்டாயம் போடக்கூடாது.
போட்டிருக்காரு. அவர் பேரில் சொத்து இருந்து எங்களுக்கு இத்தனை நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியலை, இவங்களுக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல, இங்கே இருக்கவங்களுக்கும். எங்களுக்கு எப்போ தெரிய வந்ததுன்னா, இவர் போட்டதை வச்சு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த இடமே இவர் பேர்ல இருக்குன்னு. நான் கூமுட்ட மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கேன், இது அண்ணா மடம் நகரத்தாருக்கு சொந்தம்னு. அவருக்கு சொந்தம்னு ரெக்கார்டு இருக்கு. இன்னைக்கு ரெக்கார்டு தானே பேசுது, எந்த கோர்ட்லையும் எந்த இடத்துலையும். கையெழுத்து ஒரு டெமாலிஷன் வீடு கேட்குறாங்க, ஒன்று இடிக்கணும்னா அவர் கையெழுத்து போட்டால் தான் நம்ம வந்து இடிக்க முடியும். டெமாலிஷன் லெட்டர் கொடுக்கணும்னா யார் பேர்ல இருக்கோ அவர் கொடுக்கணும். இப்போ நம்ம கையொடிஞ்சு நிற்கிறோம், நம்ம பேர்ல இடம் இல்லாதனால. ஸோ நீங்கள் எங்கே இழந்திருக்கீங்க? உங்களுக்குள்ள உரிமைகளை இழந்திருக்கீங்க. இங்கே நகரத்தாருங்கிற பேரே போய் அவர் பேர்ல இருக்கு. இவங்க தலைவராக இருக்கணும், இல்லை 3 பேரும் இருக்கணும், எது இல்லை தேசியர்கள் இருக்கணும், ஏதாவது ஒரு இதில் நாங்கள் பேசி முடிவு பண்ணியிருக்கணும். யாரோட முடிவுமே இல்லாமல் இவராகவே போட்டுக்கிட்டார் தலைவர். இதுக்கு யாருக்கும் தெரியவே இல்லை. தெரிஞ்சா தானே பேசுறதுக்கு. அவர் வருத்தம் என்னன்னா நகரத்தார் பேர்ல வருத்தப்படுறாரு. ஏன்னா நம்ம எதுவும் நமக்கே தெரியலையே, நாங்கெல்லாம் வருஷம் முறை தான் வர்றோம், நாங்கள் நடவடிக்கை நடத்துறதே முடியல.